காலையில ஒரு பாடல், மாலையில ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவாப்ல. இப்ப சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளவு புகழ்பெற்ற வெற்றி பாட்டு, எவ்வளவு நேரத்துல இசை அமைச்சிரு மெட்ட அமைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தாலாம் சொல்றதுக்கு இல்ல, நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அவர் நின்றுக்கிட்டே இருந்தேன், அவர் கண்டுக்கல. தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒன்று பாடி பாடி கட்டி இல்லடா, அது எப்படி வரும்னு சொல்றா, அது சொல்றா ஐயாட்டா அப்படின்னு. அது என்ன இவனை பாட சொல்றாரு, நான் பெட்டியோட நிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். அவர் சொல்ற என்னது யாரு, என்னோட எங்க அப்பா சொல்றார் அசோசியேட் டைரக்டர். நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன். அப்படியா, சரி பெட்டி உட்காரு, பாட்டு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு. கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியா வரும், நான் ஒன்று போடுறேன் இரு, நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வம் வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆணையா சொல்றேங்க, சத்தியமா இந்த பாருங்க, இப்படி போடுறாப்புலங்க, இப்படி போடுறாப்புல, இவ்வளவுதாங்க. இந்த கை இங்க போயிருக்கு, இங்க போயிருக்கு, கை இப்படி அமுக்காது. மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும், அப்படி மெதுவா அப்படி வருடுவாப்புலங்க. அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்பல கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலி தான் போடணுமே. இந்த படத்துல பூராமே அவர் தான் எழுதியிருக்காரு, பாட்டு பூரா எழுதியிருக்க முடியாது, அப்படியே பாடியிருப்பாரு. சிறந்தண்ண சூப்பரா அப்படியே பாடுவாருங்க. டா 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 டடி டா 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 டடி டா டடி டா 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 டி டா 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 தண்டார தண்டார தாரா தன்னன. அந்த தன்னனாலதான் அது ilaiyaraaja. இப்ப இங்க பாருங்க, மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச, அது வரைக்கும் நல்ல இடம்தான். அங்க ஒரு அமைப்பு போட்டுருவாங்க. எப்படி எப்படி பாருங்க, அவரை ரசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களா, ஒண்ணு சோறு தண்ணி ஒண்ணும் தேவை கிடையாது. எங்களை பெத்த தாய் பாடின தாலாட்டு எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்துல? ஆனா 30-40 வருஷமா ஒரே ஆளோட தாலாட்டு சலிக்கல சலிக்கல, இன்னைக்கும் சலிக்கல.